சார், சில கம்பெனிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா பார்ட்னர்ஷிப் டீடுன்னு ஒன்று போடுறாங்க. ஆனால் அது ஒரு சில காலகட்டத்துக்கு மேலே அதை அப்படியே விட்டுறாங்க. ஆனால் அதை திருத்த வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது தேவை இருக்குங்களா சார்?
ஒரு ஒரு டைமில் நம்ம ஆரம்பிக்கும் போது இருக்கிற தொழில் அதே தொழில் தான் கடைசி வரைக்கும் செய்ய போகிறோமா? இல்லை. ஆரம்பிக்கும் போது இருக்கிற கூட்டாளிகள் அது தவிர வேறு யாராவது அடிஷ்னலாக பண்ண போகிறோமா? இல்லை, மாறும். ஆரம்பிக்கும் போது இருக்கிற இடம் அதே இடத்துல தான் லைஃப் லாங் பண்ண போகிறோமா? கிடையாது. ஆரம்பிக்கும் போது இருக்கிற அதே கஸ்டமர்ஸு அதே மாதிரியான வியாபார நோக்கத்தோடு செய்ய போகிறோமா? கிடையாது. ஸோ மாற்றம் ஒன்றே மாற்றம் இல்லாதது, மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ எப்பப்பெல்லாம் மாறுதோ மாறும்போது பார்ட்னர்ஷிப் டீடையும் கண்டிப்பாக அதை அமெண்ட் பண்ணி அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம ஒரு நேரம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், அதை மேனுஃபேக்சரிங்னு இருக்கும், அதை சர்வீஸ்ன்னு மாற்றணும். இல்லை என்ன மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்கன்னு மாற்றணும். இல்லை கேபிட்டலில் கூடும், ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஷேரிங்கு அப்படின்னு அன்னன்னைக்கு என்னென்னலாம் பண்ணுறோமோ அதை குறைஞ்சபட்சம் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது மாறும்பொழுது, மாறலைன்னா ஒன்றும் ப்ராப்ளம், மாறும்போது அதை மாற்றி தான் ஆகணும். அப்போ தான் சேஃபு, பார்ட்னர்ஷிப்பும் ரொம்ப நாள் நீடிக்கும்.
சார், இப்போ ஒரு பார்ட்னர் வந்து ஒரு 5 பேர் இருக்கிறாங்க, அதில் ஒருத்தர் விலகிடுறாரு. அப்போ இவங்க விலகுனதை தெரிவிக்காமல் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தால் அது அவருக்கும் ஆபத்து, கம்பெனிக்கும் ஆபத்தாக வந்து முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
100%. இப்போ கம்பெனியில் நஷ்டம், நாளைக்கு நஷ்டம் வருதுன்னா இதில் விலகி போன ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவருடைய சொத்துக்களையும் கூட பறிமுதல் பண்ணுறதுக்கு பேங்க்ஸுக்கு மற்ற கிரெடிட்டார்ஸுக்கெலாம் வந்து ரைட் வரும்.